ஓம் ஸ்ரீ சாய்ராம். திருப்பதி வெங்கடாச்சலபதியே தன்னுடைய இஷ்ட தெய்வமா வழிபடக்கூடிய ஒரு அன்பர். அந்த திருப்பதி பாலாஜியே தான் சத்யசாய் இறைவனா நடமாடுறாருன்ற ஒரு நம்பிக்கையும் அவர் கொண்டு 1980வது வருஷம் ஆந்திரால இருக்கக்கூடிய விஜயநகரத்துல அவருடைய வேலை காரணமா தங்கியிருந்தார். அவருடைய மேலதிகாரி அரசியல் செல்வாக்கு வாய்ந்தவராக இருந்தார். இவருக்கு வெளியில அலையிற வேலையா தான் அவர் கொடுத்தார். இந்த மாதிரி வெளியில அலையும் போது அங்க சாப்பிடக்கூடிய சாப்பாடு அவருக்கு சேராம அடிக்கடி அவருக்கு உடல்நிலை சரியில்லாம போச்சு. பணத்தையும் அவர் சரியா கொடுக்கறது இல்லை. இவருக்கு கரசல் பண்ணார், இவரை உதாசீனப்படுத்தினார் அவருடைய மேலதிகாரி. அவருடைய வேலை விஜயநகரத்துல இருந்து முடிஞ்சு அவர் சென்னைக்கு கிளம்பும் பொழுது திரும்பி ஒரு ஆர்டர் வருது, அவர் வந்து ஒரிசாக்கு போகணும் அப்படின்னு. அப்ப அவர் மனம் உடைஞ்சு போகுது. இது மாதிரி அதிகார துஷ்பிரயோகம் பண்றவங்களுக்குரிய காலம் தானா இது? உண்மையா நேர்மையா உழைக்கிறவங்களுக்கான காலம் இது கிடையாதா? தர்மம் தலைகாக்கும்னு சொன்னாங்களே, அது நமக்கு நடக்காதா? கடவுள் இருக்கிறாரா? கடவுள் இருந்தா இது மாதிரியான சங்கடங்கள்லாம் நடக்குமான்னு அன்னைக்கு அவர் மன வேதனைப்பட்டு குமுறி அப்படியே அழுது புலம்பி படுத்து தூங்கிட்டார். மறுநாள் அதிகாலை 5 மணிக்கு அவருக்கு ஒரு கனவு வருது. அவர் பக்கத்துல யாரோ உட்கார்ந்து அவரை தொடுற மாதிரி அவருக்கு தோணுது. கண் விழிச்சு பார்த்தா ஆரஞ்சு வண்ண உடை, அப்படியே தேஜஸாக இருக்கக்கூடிய சத்யசாயி பாபா அவர் பக்கத்துல அமர்ந்திருக்கிறார். சுவாமி அவர் தலைய தொட்டு ஆசீர்வாதம் பண்ணி, நீ கவலைப்படாத, நான் கூடவே இருக்கேன்னு சொல்றாங்க. இப்போ சுவாமி இதெல்லாம் சொல்லிட்டு எந்திரிச்சு போறது எல்லாத்தையுமே அவர் பாக்குறாரு. அந்த ரூம் முழுவதுமா விபூதி வாசம். சுவாமி வந்ததுக்கான முழு அடையாளமும் அவரால் உணர முடிஞ்சது. அதுக்கப்புறம் அவருக்கு பெரிய ஒரு நம்பிக்கையும் சந்தோஷமும் பிறந்தது. ஒரிசாக்கு போகக்கூடியதை அப்படியே நிப்பாட்டிட்டு கிளம்பிட்டார் சென்னை. இது மாதிரி அவருடைய பயணத்தை புறக்கணிச்சதுனால கண்டிப்பா அவருக்கு வேலை போயிருன்றது அவருக்கு தெரியும். ஆனா இப்போ அவருக்கு பயமோ நம்பிக்கை இல்லாத தன்மையோ இல்லை. ஏன்னா சுவாமி வந்துட்டார், என் வாழ்க்கையை அவர் கையில எடுத்துக்கிட்டார், இனி நான் எதுக்கும் பயப்பட போறதில்லைன்னு அவருக்குள்ள அவரே நினைச்சிட்டு சென்னைக்கு வந்து சேர்ந்தார். அவர் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் ஒரு சில மணி நேரத்துல அவருடைய எதிர் வீட்டுல இருந்து அவங்களுக்கு ஒரு அழைப்பு வந்ததாக சொல்றார். அவர் போய் அந்த போன் கால் எடுத்து பேசும் பொழுது அவர் இதுக்கு முன்னாடி 2 வருஷத்துக்கு முன்னாடி அப்ளை பண்ணியிருந்த ஆண்ட்ரியூ டியூல்ன்ற கம்பெனில இருந்து அவரை வேலைக்கு அழைச்சாங்க. உடனே வந்து ஜாயின் பண்ணிக்க சொன்னாங்க. மறுநாள் காலையிலேயே போய் அவருடைய பழைய கம்பெனில அவர் ரிசைன் லெட்டரை கொடுத்துட்டு புது கம்பெனில போய் ஜாயின் பண்ணிட்டார். அவருக்கு தரமான வேலை, சுமூகமான பணியாளர்கள், அவர் மனசு நிறைஞ்சு போச்சு. அவருடைய வாழ்க்கை தரம் உயர்ந்ததாக அவரே உணர்ந்தார். இப்பொழுது அவருக்கு திரும்பி தோணுச்சு, உண்மைதான், தர்மம் தலை காக்கும். ஏன்னா அவருடைய நல்ல பண்புகள் மீது அவர் வச்சிருந்த நம்பிக்கை ஊசலாடின போது சுவாமி அதுக்கு உரமூட்டுற விதமா நேர்ல வந்து பேசினாங்க. அப்ப தர்மத்தை தலகாக்கிறதுக்காக இறைவனே நேரடியா இறங்கி வந்ததை அவர் உணர்ந்தார். சத்யசாய் இறைவன் தர்மத்தை நிலைநாட்டுறதுக்காகவே வந்த ஒரு அவதார புருஷர்ன்றதை அவர் நம்பினார். அவருடைய வாழ்க்கை அனுபவத்தின் வாயிலாக அதை நம்மையும் நம்ப வைத்திருக்கிறார். ஜெய் சாய்ராம்.